பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. கோர்த்து அப்படின்னா கோத்து, சுவற்றில் அப்படின்னா சுவரில் அப்படிங்கிறதா சரி. நாட்கள் நாட்கள், மனதில் மனத்தில், பதட்டம் பதற்றம், சிலவு செலவு, அருகாமையில் அருகில், அகண்ட அகன்ற, அடமலை அடைமழை, அதுகள் அவைகள், அநியாயம் அநியாயம், அமர்க்களம் அமர்க்களம், அவங்க அவர்கள், அங்கை அங்கே, அடமானம் அடைமானம், அன்றைக்கு அன்றைக்கு அன்றைக்கு, அருகாமை அண்மை, அறிவாள் அறிவாள், ஆக்கள் ஆட்கள், அவங்க அவர்கள், ஆராய்ச்சி ஆராய்ச்சி, ஆத்தங்கரை ஆற்றங்கரை, ஆம்பிளப்பிள்ளை ஆம்பளை பிள்ளைங்கிறது ஆண் பிள்ளை, இறைச்சி இறைச்சி, இளநீ இளநீர், உசரம் உயரம், உசிர் உயிர், உடைமை உடைமை, உயர்ச்சி உயர்ச்சி, உருத்து உரித்து, உஸ்தியோகம் அப்படின்னா உத்தியோகம், ஊத்துதல் ஊற்றுதல், எண்ணெய் எண்ணெய், எலுமிச்சம்பழம் எலுமிச்சம்பழம், எழவு இலவு, ஒன்று ஒன்று, ஒம்பது ஒன்பது, கடற்கரை கடற்கரை, கடைசி கடைசி, கஷ்டம் கட்டடம் கட்டிடம் கட்டடம், கண்டு கன்று, கண்பூளை கண்பீளை.